TNPSCக்கு மரபு பிழைகள் இல்லாத சொற்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்குதல். நான் நேற்று தேர்விற்கு படித்தேன். நான் நேற்று தேர்விற்கு படித்தேன். நான் நேரு தேர்விற்கு படித்தேன். நான் நேற்று தேர்விற்கு படித்தேன். இதில் கரெக்டான ஆன்சர் ஏ தான். நான் நேற்று தேர்விற்கு படித்தேன். அடுத்து மரபு பிழையற்ற தொடர் எது? கோழி கத்தும், கோழி கொக்கரிக்கும், கோழி ஊளையிடும், கோழி கொஞ்சும். ஆன்சர் பி, கோழி கொக்கரிக்கும். அடுத்து மரபு பிழையற்ற தொடரை கண்டு வட்டமிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் நாய் கரைந்ததை கேட்டு கோழிக்குட்டி பயந்தது. நாய் கூவியதை கேட்டு கோழி பிள்ளை பயந்தது. நாய் குரைத்ததை கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. நாய் குரைத்ததை கேட்டு கோழிக்கன்று பயந்தது. ஆன்சர் சீதா சரி. நாய் குரைத்ததை கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. வலு இல்லா தொடரில் வட்டமிடுக. நன்செய், நல்ல செய், நன்செய், நல்ல செய். ஆன்சர் சீதா சரி, நன்செய். ஸோ இதோட கரெக்டான மரபு தொடரை மட்டும்தான் நம்ம இங்கே நோட் பண்ணிட்டு வரோம். இந்த 3 சுழியன், 2 சுழியன், லா லா இது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக பார்த்து தான் ஆன்சர் சொல்லணும். அடுத்து மரபு பிழையை நீக்குக. மாங்காய் பிஞ்சு, மாங்காய் காய், மாங்காய் வடு, மாவடு. இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மாவடு தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மரபு பிழையை நீக்குக. கோழி கெக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும், கோழி கத்தும், கோழி கரையும். ஆன்சர் பி தான் சரி, கோழி கொக்கரிக்கும். அடுத்து மரபு பிழையை நீக்குக. தென்னங்குட்டி, தென்னங்கன்று, தென்னைக்கன்று, தென்னம்பிள்ளை. ஆக்சுவலி தென்னங்கன்று கூட சொல்லக்கூடாது, தென்னம்பிள்ளை தான் கரெக்ட். டி தான் சரி. மரபு பிழையற்ற தொடரை தேர்க. யானை கத்தும், யானை அகவும், யானை குரைக்கும், யானை பிளிரும். ஆன்சர் டி, யானை பிளிரும். அடுத்து வழுவு சொற்களை நீக்குதல். தலக்காணியை தாவாரத்தில் வச்சேன் அப்படின்றத எப்படி கரெக்டாக எழுதணும்னு பார்க்கலாம். தலையணையை தாவாரத்தில் வச்சேன், தலையணையை தாழ்வாரத்தில் வைத்தேன், தலக்காணியை தாழ்வாரத்தில் வைத்தேன், தலை அணியை தாழ்வாரத்தில் வைத்தேன். இதில் பி தான் சரி, தலையணையை தாழ்வாரத்தில் வைத்தேன். அடுத்து வழுவு சொற்களை நீக்குக. அவரைக்காய் எனக்கு உசிர், அவர் அக்காய் எனக்கு உசுறு.
அவரைக்காய் என்றாலே எனக்கு உயிர். அவரக்கா நேக்கு உயிர். ஆன்சர் சி தான் சரி. அவரைக்காய் என்றாலே எனக்கு உயிர். அடுத்து வழுவு சொற்களை நீக்குக. நேற்று அடை மழை பெஞ்சது. நேற்று அடைமழை பெய்தது. நேற்று அடமழை பெய்தது. நேற்று அடமழை பெய்தது. ஆன்சர் இங்கே லா லா இதெல்லாமே மாறி மாறி வந்திருக்கு. கரெக்டான சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று அடைமழை பெய்தது. பி தான் சரி. அடுத்து வழுவு சொற்களை நீக்குக. அவருருவா மனை, அறிவாள் மனை, அருவாள் மனை, அருவாள் மன. ஆன்சர் பி தான் சரி. அறிவாள் மனை. அடுத்து வழுவு சொற்களை நீக்குக. தலக்காணி, தலைவாணி, தலையணை, தலவாணி. ஆன்சர் சி தலையணை. குதிரை கத்தும். இதில் மரபு பிழையை நீக்கி சரியான விடை தேர்க. குதிரை கூவும், குதிரை பிளிரும், குதிரை கனைக்கும், குதிரை உருமும். ஆன்சர் சி தான் சரி. குதிரை கனைக்கும். அடுத்து நாய் குஞ்சி கோழி பிள்ளையை விரட்டியது. இதில் மரபு பிழையை நீக்கி சரியான விடையை தேர்கன்னு கேட்குறாங்க. நாய்க்குட்டி கோழி குஞ்சை விரட்டியது. அதுவா? நாய்க்கன்று கோழி பிள்ளையை விரட்டியது. அடுத்து நாய்க்குட்டி கோழிக்குட்டியை விரட்டியது. நாய்க்குஞ்சு கோழி குஞ்சை விரட்டியது. ஆன்சர் நாய்க்குட்டி ஏதான் சரி, கோழி குஞ்சை விரட்டியது. ஸோ இப்போ வந்து இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான். மரபு பிழையற்ற சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி TNPSCயில் கேட்பாங்க. ஸோ நல்லா படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.